Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கோவில்களெல்லாம் ஏன் மணி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கலாமா? கோவில்களில் மனிதர்கிட்ட உள்ள தீய எண்ணங்கள் அதெல்லாம் அழிஞ்சு நல்ல சிந்தனையை மேம்படுத்துறது தான் அந்த மணியோட வேலை. பெரும்பாலான கோவில்களில் மணி இருக்கும். அதை கோவிலுக்கு போகிறவா எல்லாரும் அடிப்பா. அதில் சிறுவர்களுக்கு அந்த மணியை அடிக்கிறது தான் ரொம்ப பிரியமாக இருக்கும். சரி, கோவிலெல்லாம் எதுக்கு மணியை இப்படி கட்டி தொங்க விடுறா? அதனோட பின் விளைவு என்ன? கோவிலில் மணி அடிக்கிற போது ஓம் அப்படின்னு அந்த ஒலி, பூஜை நேரங்களில் தெய்வீக சூழ்நிலைக்கு பொருந்தாத ஓசைகளை சத்தம் அடுத்தவா காதும் கேட்காம இறைவன்கிட்டையும் போகாமல் இருக்கிறதுக்காக மனிதனுடைய மனம் லயிக்க அதுக்கு தான் மணி அடிக்கிறான். கோவில்களில் மணி இருக்கிறதுக்கு அறிவியல் காரணம் நிறையா இருக்குது. கோவில் மணி பெரும்பாலும் துத்தநாகம், நிக்கல், வெள்ளி, ஈயம், கேட்மியம் இந்த மாதிரி உலோகங்களால் உருவாக்கப்பட்டது. இது மனித மூளையோட வலது மற்றும் இடது இந்த பக்கங்களை சமநிலைக்கு கொண்டு வருது. மணியை அடித்த உடனே வரும் சத்தம் 10லிருந்து 20 வினாடிக்கு அதோட எதிரொலி இருக்கும். அந்த எதிரொலியானது மனித உடலில் இருக்கிற இந்த 7 குணப்படுத்துகிற மையங்களுக்கு போய் மனதை ஒருநிலைப்படுத்துறது. மேலும் இந்த சத்தம், மணியோட சத்தமானது உள்கோட்டில் ஒரு வித பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கி உன்னோட மன எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்தி ஒரே நேர்கோட்டுக்கு கொண்டு வர உதவுறது. அதனால தான் வீட்டில் பூஜையோ கோவில் குளங்களில் நீ எந்த ஒரு பூஜை பண்ணாலும் ரெண்டு கைக்கும் வேலை கொடுப்போம். அது வலது இடது மூளைகளை சரியாக இயக்கிறதுக்கு. வலது கையால் கற்பூரஹாரத்தி, இடது கையில் மணி அடிச்சுட்டே சுற்றுவா. இதெல்லாம் ஒரு வித பயிற்சி. நம்ம சின்ன குழந்தைகளுக்கு இதெல்லாம் சின்ன சின்ன பயிற்சியை வீட்டில் கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த வலது இடது மூளைகள் சரியாக செயல்பட ஏதுவாக ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். அதே போல் வேற யார் பட என்ன கோவிலில் போய் சில பேர் பேசுவா இல்லையா, ஒரு சில அமங்கலமான வார்த்தை, அந்த வார்த்தைகள் அந்த பேச்சுக்கள் அடுத்த பக்தர்களோட காதில் விழுந்து அவாளோட பக்தியை கெடுக்காத இருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த மணி அடிக்கப்படுறது. அதுதான் பின்னாடி மணி அடிக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு ஆள் போடப்பட்டால் யாருமே கோவிலுக்கு உள்ளர வந்தால் ஒரு வித மணியை அடிச்சுட்டு தான் கோவிலுக்கு வந்து பெருமாளையோ தாயாரையோ சிவனையோ பாப்பா. பிள்ளையார் கோவில் எல்லா கோவில்கள்லையும் சின்ன சின்ன கோயில்களெல்லாம் இருக்காது. கொஞ்சம் பெரிய கோயில், புராதனமான கோயில்களில் நிச்சயம் இருக்கும். இந்த மணியை அடிக்கிறதோட பயன் இதுதான். இந்த மணியை இனிமே நாமளும் இந்த பதிவை கேட்டதுலேருந்து மணியை அடிச்சுட்டு உள்ளர போவோம். சில பேர் அனாவசியமாக சத்தம் போடுறாளேன்னு இழுத்து கட்டியிருப்பா. அவளுக்கும் இது தயவு செய்து காதில் விழுந்ததுன்னா அந்த இடமே ஒரு வைப்ரேஷனுக்காக, நல்ல வைப்ரேஷனுக்காக தான் மணி அடிக்கிறோங்கிறது எல்லாருக்குமே புலப்படும். அதனால் கோவில்கள்லேயும் வீடுகள்லேயும் பூஜை கார்த்தால நைவேத்தியம் பண்ணும்போது டங் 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 டங்குன்னு மணி அடிப்பா. இது இதுக்காக தான். நாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பூஜை ஆகிடுத்து சாப்பிட வேர் வரவேர் வரலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்த காலத்தில் யார் அதித்தி எல்லாம் யார் வரப்போகிறா? அதித்தி வந்தால் ஏன் முன்னாடியே நீ சொல்லிட்டு வரலன்னு நாம் கேட்போம். ஏன்னா இப்போ அப்படி ஆயிடுத்து. அரிசியை கூட அளந்து அளந்து போடுறோம். அதனால் இந்த மன ஓட்டங்களெல்லாம் நாமளும் கொஞ்சம் தெரிஞ்சுண்டு அந்த மாதிரி பண்ணினாக்க நமக்கு புண்ணியம் சேரும். இந்த புண்ணியத்தில் நாமளும் நம்ம வாழ்க்கையில் புண்ணியத்தை சேர்த்துண்டா அந்த பலன் நமக்கே. வழக்கம் போல் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.